சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். தேவன் தமது சித்தத்தின்படி அவயங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். ஆஹ் அவயங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே. இதை வந்து நம்ம அதுக்கப்புறம் ஒவ்வொரு அவயத்தை குறிச்சும் சொல்றார். கனவீனமுள்ள அவயம் இருக்கு, கனமுள்ள அவயமும் இருக்கு. கண்ணு வந்து நான் உடம்பு ஃபுல்லா கண்ணா இருந்தா என்ன செய்ய முடியும், உடம்பு ஃபுல்லா காலா இருந்தா என்ன செய்ய முடியும்னு அவயங்களை குறிச்சு வந்து பவுல் வந்து இந்த இடத்துல சொல்லுகிறார். அப்போ ஒரு உடம்புல பல்வேறு வகையான உறுப்புகள் இருக்கு. அப்படிதான் சபையிலையும் பல்வேறு வகையான மனிதர்கள் இருப்பாங்க. இதுல நான் ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், என் என் இருதயத்துல உணர்த்தப்பட்ட ஒரே ஒரு காரியம் என்னன்னா உமிழ்நீர். நம்ம வந்து எச்சில் சொல்றோம் இல்லையா? நம்ம உடம்புல அநேக உறுப்புகள் இருப்பது போல நம்மளுடைய அந்த நாவுல இந்த உமிழ்நீர் எப்போதுமே அந்த ஈரத்தன்மையை வந்து அது ப்ரிசர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த உமிழ்நீருடைய பெரிய பங்கு நம்ம சாப்பிடும்போது அந்த சாப்பாடை வந்து வாயிலேயே டைஜஸ்ட் பண்ணி அதோட அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடோடையே கலந்து நம்ம உணவு குழாய் வழியாக நம்ம வயிற்றுக்கு போகும்போதே பாதி என்ன ஆயிடும், அது அரைக்கப்பட்ட ஒரு தன்மைக்கு அதை வந்து மாத்துது. அந்த உமிழ்நீர் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப சுவையான ஒரு உணவை பார்க்கும்போது அதிகமாக நம்மளுக்கு உமிழ்நீர் சுமக்கும், ஆஹ் சுரக்கும். நம்ம வந்து நம்ம நல்லா சாப்பிடுகிறதுக்கு இந்த உமிழ்நீர் வந்து நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். நம்ம நம்ம வா நம்ம உடம்பு குளிர்ச்சியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாவற்றையுமே இந்த ட்ரைனஸ் இல்லாம நம்ம இருக்கும்போது கண்டுபிடிச்சுப்போம் இல்லையா? அப்ப அது போலதான் நம்ம ஆலயத்திலையும் கர்த்தர் இப்படிப்பட்ட அநேகரை தேவன் வைத்திருக்கிறார். இதுல உமிழ்நீருக்கு இன்னொரு பங்கும் இருக்கு. இந்த உமிழ்நீரை தான் மத்தவங்களை வந்து அவமானப்படுத்துவதற்காக காரி துப்புவாங்க. அந்த உமிழ்நீர்ல சளி க கலந்திருந்து அப்படின்னா அதை வந்து வெளியே வந்து துப்பிடுவாங்க இல்லையா? அப்படிதான் நம்ம ஆலயத்துல காணப்படுகிற உமிழ்நீர் போன்ற மனிதர்களும் இருப்பாங்க. எல்லா அவயங்களுக்கொத்த செயல்பாடுள்ள மனிதர்கள் இருப்பது போல இந்த உமிழ்நீருக்கொத்த செயல்பாடுள்ள மனிதர்களும் இருப்பாங்க. ஆலயத்துக்கு ரொம்ப உபயோகமா, ஆலயத்தின் வளர்ச்சிக்காக எப்படி நம்ம உணவோட அது கலந்து நம்மளுக்கு ரொம்ப பலன் கொடுக்கறதாக இந்த எச்சில் காணப்படுதோ, இப்படி ஆலயத்திற்கு பக்க பலமாக உறுதுணையாக ஆலய வளர்ச்சிக்கு ஆலயம் இன்னும் பெருகுவதற்கு காரணமாக சில மனிதர்கள் எச்சிலை போல கண்ணுக்கு தெரியாம வந்து இருப்பாங்க. அதே போலதான் உமிழ்நீர் எப்படி வெளியே துப்பப்படுகிறதோ, பிறரை அவமானப்படுத்துவதற்காக உபயோகப்படுகிறதோ, அதே போல தன்மை உள்ள மனிதர்களும் ஆலயத்துல இருப்பாங்க. கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. அவங்கள பார்த்தா பரிசுத்தவான்கள் மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க மூலமாக ஆலயத்திற்கு களங்கமும் மிகுந்த அவதூறான ஒரு காரியமும் ஏற்படும். இப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம சபிக்கணுமா, இப்படிப்பட்டவங்களை நம்ம புறம்பா தள்ளணுமானா கர்த்தர் அவர்களை நம் சரீரத்துல வைத்திருக்கிறார். எல்லா ஆலயத்திலும் இப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. இந்த எச்சில், அதாவது வெளியே துப்பப்படுகிற எச்சில் என்ன செய்யுதுன்னா சரீரத்திற்கு நன்மையை கொண்டு வருது. இந்த உமிழ்நீர் எப்படி வந்து நம்ம உணவோட கலந்து நம்மளுக்கு நன்மையை தருகுதோ அதே போல இப்படிப்பட்ட எச்சில் மூலமாக வெளியே துப்பப்படுகிற இப்படிப்பட்ட மனிதர்கள் மூலமாக இன்னும் நம் சரீரம் மேன்மை அடையுது. நீங்க பாருங்க, ஒவ்வொரு சளி பிடிச்சு இல்ல ஒவ்வொரு உடம்பு பலவீனத்துக்கு அப்புறம் சரீரம் இன்னும் பலனுள்ளதாக காணப்படும். சரீரம் இன்னும் நல்ல ஒரு மாறுதலுக்குள்ள கொண்டு வரப்படும். நீங்க இந்த காய்ச்சல் டைம் பாத்தீங்கன்னா வந்து நம்மளால நல்ல உணவு சாப்பிடவே முடியாது. நம்ம நாக்குக்கு சுவையே போயிடும். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த காய்ச்சல்லாம் போனதுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம நல்ல சத்தான ஆகாரத்தை சாப்பிட்டு நல்ல பலன் கொள்ளுகிறதற்கான பலனை நம்ம பெற்றுக்கொள்வோம். இப்படிதான் ஆலயத்துல இப்படிப்பட்டவர்கள் இருக்கும்போதுதான் ஆலயம் இன்னும் புதுப்பிக்கப்படும், இன்னும் பலனடையும். அந்த உமிழ்நீர் போன்றவர்கள் வெளியே போகும்போது இன்னும் நமக்குள்ள காணப்படுகிற பலவீனங்கள் என்ன, நம்ம திருத்திக் கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன, எந்தெந்த இடத்துல நம்ம கர்த்தருக்கு பிரியமில்லாமல் காணப்படுகிறோம், அந்த ஒரு வருத்தத்தின் நாட்கள்ல கர்த்தரிடம் இன்னும் நெருங்கிடவும், நாங்க நாம கர்த்தருக்காகவே உழைக்கிறோம், ஊழியம் பண்றோம்னு சொல்லி கொண்டு இருப்போம். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல சில காரியங்களை கோட்டை விட்டுருப்போம், தவறி இருப்போம். அதெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் நமக்கு நினைவு கூறி விட்டுட்டு வெளியே போவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆசீர்வாதமானது. அதுக்காக அந்த வெளியே துப்பப்படுகிறாங்க பாருங்க, வெளியே வந்து சபையை விட்டு போறாங்க பாருங்க, அவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்க ஒரு நாளும் மறக்கவே கூடாது. நாம எப்போதுமே இயேசுவை போல குணமுள்ளவர்களாக மட்டும்தான் காணப்படணும். ஆஹ் அதாவது தேவன் வந்து அப்போஸ்தலராக அழைப்பு கொடுத்திருக்க, நான் மீன் பிடிக்க போறேன்னு மறுபடியும் பேதுரு மட்டும் போல, பேதுரோட சேர்ந்து எல்லாரும் போறாங்க. ஆனா அப்படிப்பட்ட பேதுருவை தேடி இயேசு கிறிஸ்து போறார். நீதான் என்னை விட்டு போயிட்டேல்ல, நீதான் அப்போஸ்தல பட்டத்தை விட்டு வெளியே போயிட்டல, நான் எனக்குன்னு வேற ஜனங்களை தெரிந்து கொள்கிறேன்னு தேவன் அப்படி தெரிந்து கொள்ளல. மறுபடியும் பேதுருக்கிட்ட போய் அவனை அரவணைத்து கொள்கிறார். நாமளும் அப்படித்தான் தேவனை போல வெளியே போனவர்களாக இருந்தாலும் அவர்களை எங்கேயாவது பார்த்தோம்னா அவர்களை நலம் விசாரிக்கவும், அவர்கள் வேற எந்த இடத்துக்கு போனாலும் அவர்கள் அங்க சுகமாக இருக்கவும், அவர்களுடைய இருதயம் கர்த்தருக்குள்ள எப்போது பலனோடு இருக்கவும் காணப்படணும்னு நம்ம நிச்சயம் அவர்களுக்காகவும் ஜெபிக்கணும். நம்ம சரீரத்துல இத்தனை அவயங்கள்ல ஒரு அவயம் கூட வேஸ்டா கர்த்தர் படைக்கல. எல்லா அவயங்களுக்கும் ஒரு மிகுந்த நம் சரீரத்தை இயக்கக்கூடிய நன்மையான காரியங்கள், அதாவது கனவீனமான ஒரு உறுப்பா இருந்தாலும் கனம் பெற்ற ஒரு உறுப்பா இருந்தாலும் எல்லாத்தையுமே கர்த்தர் இந்த சரீரம் சீரா இயங்குறதற்காக கர்த்தர் படைத்திருக்கிறார். அப் அதே போலதான் நம்ம ஆலயத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும், ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும், உங்களை ஒருவேளை உங்க கண்களுக்கு இவங்க ஆலயத்தை ரொம்ப கெடுக்கிறாங்க, இவங்க ஆலயத்துல புறம் பேசி சுற்றி திரிகிறாங்க, இவங்க தேவனுடைய மகிமையை எடுத்து சொல்ற மாதிரி காரியங்கள் சாட்சியாக வாழ மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் அவர்களை இந்த ஆலயத்துல நாட்ட தேவன் ஒரு நோக்கத்தோட நாட்டியிருக்கிறார். அவர்கள் உங்க கண்களுக்கு முன்பாக இருக்க மட்டும் அவர்களுக்காக தேவ சமூகத்துல ஜெபிக்க கர்த்தரே விருப்பப்படலைன்னா அவங்களை எடுத்து வெளியே கொண்டு போவாரு, இல்ல அவர்களை உள்ளுக்குள்ளேயே வைத்து குணப்படுத்தவும் கர்த்தர் செய்வார். அதனால நம்ம சரீரத்துல இருக்கிற எல்லா அவயங்களுக்கும் நம்ம கனமம் கொடுக்கறது போடி நம்ம ஆலயத்துல இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் நம்ம கனத்தை கொடுக்கணும். யாராவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணி ஆலயத்தை விட்டு வெளியே போறாங்க, இல்ல யாராவது ஒருத்தர் ஆலயத்திற்குள்ளேயே இருந்து பிரச்சனை பண்ணுனாலும் அவர்கள்கிட்ட உலக மனுஷனுக்கு தகுந்தாக்குல எதிர்பேசி வாக்குவாதங்கள்ல ஈடுபடாமல் தேவன் எப்படி வந்து இதை டீல் பண்ணுவாரு, இயேசு கிறிஸ்து இந்த சுச்சுவேஷனை எப்படி டீல் பண்ணாரு, பேதுருவுக்கு மீனை பொறிச்சு வாப்பான்னு அவர் வரும்போது எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறவராக காணப்பட்டார். அப்படி நம்ம எதிர்த்து வருகிறவங்க, குறை பேசுகிறவங்க கிட்டயும் நம்ம அன்பா இருக்கும்போது அவர்களுடைய இருதயம் மாற்றப்படும். அவர்கள் தேவனுடைய ஆடுகளை மேய்க்கிறவர்களாக கூட பின்னாட்கள்ல மாற முடியும். அதனால எந்த அவயத்தையும் குறையா நினைக்க வேண்டாம். அது நமக்கு தேவன் கற்றுக் கொடுக்கல. உலகத்துல வேண்டாம் அதை வந்து அவங்க செய்யலாம், ஆனா நம் தேவன் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கல. அதனால அவருடைய பிள்ளைகளாக யாரா இருந்தாலும் அவர்களுக்காக ஜெபிப்போம், அன்பை வெளிப்படுத்துவோம். அன்பு எல்லாவற்றுக்கும் மேலாக அன்புதான் பிரதானம்னு சொன்ன கர்த்தர் அவர்களையும் மாற்றுவார். God bless you.